ஆத்துமாவே ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய்?
பிரியமானவர்களே, என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் உனக்குள் தியங்குகிறாய்? கொஞ்ச நாள் கேப் கழித்து உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய்? கடந்த நாட்களில் நிறைய சூழ்நிலைகளை நம்மளுக்கு நிறைய செலவு, நிறைய டைம் கிடச்சிருக்கும். நிறைய பேருடைய ஒரிஜினாலிட்டியை நம்ம பார்க்குறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கும். நிறைய பேர் எப்படி அவங்களுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு நம்மளுக்கு நல்ல நிறைய தருணம் சான்ஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கும். இன்றைக்கு நம்மளுக்கு ஆண்டவர் நம்ம ஆத்மா பார்த்து சொல்கிறாரு, ஏன் கலங்குற, ஏன் உனக்குள்ள தியங்கி போய் உட்காந்துட்ருக்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு உங்களை பார்த்து. இன்றைக்கி என் நண்பர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். என்னுடைய தெரிந்த ஒரு நண்பர் என்னிடத்துல ஆரம்பத்தில் பிஸ்னஸ் பண்ணும்போது என்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பார். என்ன அவங்க வீட்டில் பிரச்சனை அப்படின்னா, அவருக்கு ஒரு கூட பிறந்த ஒரு அண்ணனும் ஒரு தங்கையும் உண்டு. ஸோ அந்த ரெண்டு பேருமே இவர் அதிகமாக நேசிக்காத ஒரு நபர். அவங்களுக்கு கொஞ்சம் சொத்துக்கள் உண்டு, இந்த வீடு, கமர்ஷியல் பில்டிங்லாம் உண்டு. இவரை எப்படியாவது கலட்டி விட்டுறணும்னு சொல்லிட்டு அந்த இரண்டு பேரும் வேக வேகமாய் அவங்க அண்ணன் அப்புறம் அவருக்கு தங்கச்சி, ஸோ ரெண்டு பேருமே வேக வேகமாக திருமணம் பண்ணாங்க. பண்ணிட்டு சொத்துக்கள் எல்லாத்தையும் இவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு, இவர் பேச்சுலராக இருக்கும் பொழுதே இவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அவங்க ரெண்டு சொத்துக்களையும் அவங்க ரெண்டு பேரும் பிரித்து எடுத்துக்கிட்டாங்க. இவருக்கு ஒரு சின்ன ஒரு கடை ஷாப், ஒரு ஓரமாக உள்ளே தள்ளி இருக்கிற ஒரே ஒரு கடையை மட்டும் கொடுத்துட்டு அவங்க வந்து விட்டுட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட பல கோடி, கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி ரூபாய்க்கு மேலே மதிப்புள்ள சொத்தை அவங்க ரெண்டு பேரும் பாகு பிரிவினை பிரிச்சுக்கிட்டாங்க. இவருக்கு ஒரு 50 லட்ச ரூபாய் மொத்தத்தில் ஒரு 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 அன்னைக்குள்ள ரேஞ்சில் ஒரு 20லேருந்து ஒரு 50 லட்ச ரூபாய்க்குள்ள மதிப்பில் ஒரு கடை, அவ்வளோதான். விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் அவங்க பாக பிரிவினை பண்ணிட்டு அவங்க போயிட்டாங்க. ஸோ இவர் நடு ரோட்டில் நிற்கிறாரு, வீடு இல்லை, வீடு வாடகை வீட்டில் இருக்கிறாரு, அம்மா அப்பா கிடையாது. ஸோ வாடகை வீட்டில் இருக்கிறாரு, என் வீட்டில் கொஞ்ச நாள் இருப்பார். அப்படி மாற்றி மாற்றி ஏதோ அப்படி சூழ்நிலையில் அவருடைய வாழ்க்கை போயிட்டே இருந்துச்சு. அவர் வந்து கிறிஸ்தவங்க கிடையாது, புறஜாதி. அப்போ நான் அடிக்கடி சொல்வேன், நீ ரொம்ப பொறுமையாக இருக்கடா, ஒரு நாள் வரும், அந்த நாளில் நீ நல்லா இருப்ப, நல்ல பெரிய ஆளாக இருப்ப, நீ நிறைய விட்டு கொடுத்துட்டீல்ல, நீ பெரிய ஆளாயிருவ, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறையா அவங்களோட பேசுவேன். அது பேசுகிறதுக்காகவே என் நண்பர் எங்கே போனாலும் அவர் இங்கே வந்துடுவார், என்கிட்ட வந்து உட்காந்துருவார், பேசிகிட்டே இருப்பார். ஸோ அப்படி கொஞ்ச நாள் போயிட்டே இருந்துச்சு. அவனுக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் ஸ்கில் உண்டு, நல்லா இங்கிலீஷ் பேசுவான். ஸோ ஒரு ஒரு சேனலில் டெலிகாஸ்டில் டிரான்ஸ்லேஷனுக்காக அவனை கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அவருக்கு இவனை ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ அவனுக்கு நிறைய வேலை கொடுத்தாரு. அவனுக்கு நல்ல சில காரியங்களை அவனை வெளியே எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பித்தார். ஸோ கொஞ்ச நாள் கழித்து அவனை வச்சு வேற ஒரு நாட்டில் ஒரு பெரிய கம்பெனியுடைய பொறுப்பை அவனுக்கு கொடுத்தார். நீ இங்கே இரு, உனக்கு நான் வீடு, சாப்பாடு, வாச எல்லாம் நான் கொடுத்துட்றேன், உனக்கு பணம் பெரிய அளவில், அன்னைக்குள்ளதில் கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா உனக்கு சம்பளம் மாதம், எப்போ நினச்சாலும் எப்போ வேணாலும் இங்கே வரலாம், இந்தியாவுக்கு வரலாம், போகலாம், ஃப்ளைட் டிக்கெட் ஃப்ரீ அவனுக்கு உண்டான நல்ல எல்லா ஏற்பாடையும் பண்ணி கொடுத்தார். ஸோ அவனை உயர்த்த ஆரம்பித்தார். ரொம்ப கடவுள் பக்தி கிடையாது. ஆனால் அவன் சொல்லுவான், நான் அங்கே இருக்கும் பொழுது காலையில் எழும்பி நான் பைபிள் வாசிக்காமல் நான் இதையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் சொல்லுவான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவனுடைய நிலைமை முற்றிலுமாக வேற மாதிரி ஆயிடுச்சு. அவனுக்கு நல்ல ஒரு கல்யாணம், நல்ல ஒரு வசதியான வீட்டில் உள்ள ஒரு பிள்ளையை கல்யாணம் பண்ணாங்க. அந்த பொண்ணு கோடீஸ்வரி, இவனும் நல்ல வசதியாகிட்டதுனால ரெண்டு பேரும் நல்ல பெரிய லெவலில் வந்துட்டாங்க. அப்போது ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒன்று வாங்குறதுக்காக போய் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த காம்ப்ளெக்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 60 கோடி ரூபா காம்ப்ளெக்ஸ். ஸோ அந்த காம்ப்ளெக்ஸை விலை பேசி வாங்குறாங்க. வாங்கி வாடகைக்கு ஒவ்வொரு பில்டிங்கும் அந்த உள்ள ஒவ்வொரு ஷாப்பும் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வாடகை. ஸோ அந்த வாடகைக்கு பேசி எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அவரை பார்க்குறதுக்கு ஒருத்தர் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கார். ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிற ஒருத்தர். அப்போ யார் அவர், ஒரு மாதிரி பிச்சைக்காரமாக இருக்கிறாரு, வர சொல்ல அவனை அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து பேசும் பொழுது யாருன்னா அவர் கூட பிறந்த அண்ணன் சொல்கிறார், தம்பி உன்னை ஏமாத்துனதுக்கு என்னையும் எல்லாரும் ஏமாற்றிட்டாங்க, நான் ஒரு மோசமான நிலைமையில் இருக்கிறேன், மனைவியை விட்டுட்டு போயிட்டா, சொத்து எழுதி வச்சு அவன் பேரில் என்னை விட்டுட்டு நடு ரோட்டில் விட்டுட்டு போயிட்டா, நான் ரொம்ப சோர்ந்து போய் இருக்கிறேன், ஏதாச்சும் அண்ணனுக்கு உன் கம்பெனிலேயோ உன்னுடைய நீ வேலை பார்க்குறதுல கொஞ்சம் வேலை போட்டு கொடு, நான் அப்படியே என் காரியத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருக்கிறான். அழுது அவன் அண்ணனை தேவையான சில காரியங்களாம் செட்டில்மெண்ட் பண்ணி அவனுக்கு ஒரு வேலையும் எடுத்து கொடுத்து ஒரு வீடு லீஸுக்கு எடுத்து கொடுத்து எல்லா காரியத்தையும் முடித்து அவன் பல நாள் கழித்து ஒரு டைம் திடீரென்று நான் ஃபேஸ்புக்கில் அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஃபோன் பண்ணி இந்த கதையெல்லாம் சொல்கிறான். ஆனால் என்னைய கடவுள் நல்லா வச்சுருக்கிறாரு, நான் ரொம்ப நொந்து போவேன், அடிக்கடி வீட்டில் உட்காந்து அழுவேன், அவ்வளோதான், நான் என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சா, எனக்கு யார் இல்லையா, யாரும் எனக்கு என்னைய பார்க்க வர மாட்டாங்களே, எல்லோரும் விட்டுட்டு போயிட்டாங்களே, நான் அனாதமாக நிற்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் அழுதுருக்கிறேன். சில டைம் நீங்கள் சொன்ன மாதிரி நான் அந்த இயேசுகிட்ட நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கை இவ்வளோ சீக்கிரமாக ஒரு 3 வருஷத்துக்குள்ளே என் வாழ்க்கை மாறும்னு என்னால் யோசிக்கவே முடியல. நான் ரொம்ப யோசிப்பேன், இப்போ எதை பற்றி நான் யோசிக்க மாட்டேன். ஆமாம், இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், இன்றைக்கி யாரெல்லாமும் என்னை தேடி வராங்க, எனக்கு டைமே இல்லை, நான் பாதி வெளிநாட்டில் இருப்பேன், இல்லை அங்கே இருப்பேன், நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன், என்னைய நல்லா வச்சுருக்கிற கடவுள் நல்லா வச்சுருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்னோடு பகிர்ந்து கொண்டான். ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுகிறாரு, இன்றைக்கி நிறைய நம்ம அப்படி தான் யோசிச்சுட்ருக்குறோம். எல்லோரும் விட்டுட்டு போயிட்டாங்க, நான் தனியாக இருக்கிறேன், எல்லோரும் பிடிங்கிட்டு போயிட்டாங்க, என்கிட்ட ஒன்றும் இல்லை. கவலையே விடாதீங்க. யாருமே ஆமாம் நம்மளை நிறைய காரியத்தை நமக்கு கொடுத்து நிறைவாக நம்மளை நடத்த முடியாது. இயேசு கிறிஸ்து ஒருத்தர் மட்டும்தான் உங்களையும் என்னையும் நிறைவாக நடத்த முடியும், நிறைவாக நடத்த முடியும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறேன், நம்ம நிறைய சூழ்நிலை நினைக்கிறோம், நம்ம வந்து நிறைய விஷயத்தில் வீக்காக இருக்கோம், நம்மளால் ஒன்றும் முடியல, நம்மளை ஏமாற்றிட்டாங்க, நம்ம ஒரு இளிச்சவாயி, ஆமாம் நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல புலம்பலியில் உட்காந்துட்டு இருக்கலாம். கவலைப்படாதீங்க. யார் உங்களை விட்டுட்டு போனாலும் சரி, உங்கள்கிட்ட இருக்கிறத பிடிக்கிட்டு போனாலும் சரி, ஒருவேளை சில பேர் உங்களை பார்த்துட்டு சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா, நம்ம நிலமை யாருக்குமே தெரியாது, நம்ம நல்ல ட்ரெஸ்ஸு போடுவோம் அவ்வளோதான். பிளாட்ஃபாரத்தில் 250 ரூபாய்க்கு நல்ல ஷர்ட் வாங்கி நல்லா அயன் பண்ணி போடுவோம். இருக்கிறதுல கம்மியான நம்ம ஒரு 250 ரூபா சேலையை அழகாக ப்ளவுஸ் தைச்சி அழகாக போடுவோம். பாருங்கள், பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், நான் சொல்கிற இந்த நிலைமை தான். நம்ம பார்க்கும்போது அப்போ அவளுக்கு வந்த வாழ்வை பாருப்பா, அவள் என்னம்மா வாழ்கிற, அவங்க அப்படி சொல்கிறவங்க கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க, லட்சக்கணக்கில் கையில் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்மளை பார்த்து அப்படி ஏங்குவாங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் சந்தோஷப்படுங்க. நாத்துமாவை ஏன் கலங்குற? ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, ஏன் கலங்குற? அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க வார்த்தையே இப்படி மற்றவங்கள குறை பேசிகிட்டு இருக்கிறது தான். மற்றவங்களை பற்றி பேசுகிறவங்க அப்படி தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. நீங்கள் முன்னாடி போய்கிட்டே இருங்க, ஆண்டவரை பற்றி பேசுங்க, சமாதானத்தை பேசுங்க, நன்மையானவைகளை பேசுங்க. நம்ம குறையே பார்க்காதீங்க, குறையை பற்றி பேசாதீங்க, மற்றவனை பற்றி பேசவே பேசாதீங்க. மற்றவனுடைய பேச்சு நமக்கு தேவையில்லை, மற்றவனை பற்றி பேசாதீங்க, மற்ற காரியத்தை பற்றி யோசிக்காதீங்க. ஆண்டவர் உங்களை கனப்படுத்தி உங்களை உயர்த்துவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். என் ஆத்துமாவை ஏன் கலங்குற? மகனை ஏன் கலங்குற? மகளை ஏன் கலங்கிட்டு இருக்கிற? அவரை நோக்கி பார். ஒரு மாற்றம், ஒரு உயர்வு, ஒரு சமாதானத்தை ஏசப்பா உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஏசப்பா உங்களோட தீர்க்க தரிசனமாக பேசிட்டு இருக்கார்.
ஆத்துமாவே ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய்? ஆத்துமாவே ஆத்துமாவே ஏன் பயப்படுகிறாய்? உன் கலக்கம் மாற இயேசுவோடு பேசு. உன் கலக்கம் மாற இயேசுவோடு பேசு. இயேசுவோடு பேசுப்பா, இயேசுவோடு பேசுப்பார். ஆத்துமாவே ஆத்துமாவே நீ ஒரு நாளும் கலங்குவதில்லை. நீ ஒரு நாளும் கலங்குவதில்லை.